Hi friends, welcome back to MKB English. நாம இன்னைக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையை வெளிப்படுத்துகிற மாதிரி, ஒரு விஷயத்தை ரெஃப்யூஸ் பண்ற மாதிரி சில சென்டென்சஸை பார்க்கலாம். என்னால் அதை பொறுத்துக்கவே முடியாது. இதை நாம இங்கிலீஷில் "I Khan stand it anymore, I Khan stand it anymore" அப்படின்னு சொல்லலாம். அது எனக்கு சந்தோஷமா படல. இதை நாம இங்கிலீஷில் "I don't feel happy about it, I don't feel happy about it" அப்படின்னு சொல்லலாம். என்னால் இதை நம்ப முடியலை. இதை நாம் இங்கிலீஷில் "I can hardly believe it, I can hardly believe it" அப்படின்னு சொல்லலாம். இங்கே உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். நம்ப முடியல அப்படின்னு நெகட்டிவ் சென்ஸ்ல இருந்தா கண்டிப்பா not use பண்ணணும் இல்லையா? இங்க நாட்டே இல்லையே அப்படின்ற டவுட் உங்களுக்கு வரலாம். இங்க ஹார்ட்லி அப்படின்ற வேர்டு அந்த நெகட்டிவ் சென்ஸை கொடுக்குது. I can believe it அப்படின்னா என்னால் நம்ப முடியுது அப்படின்னு அர்த்தம். I can Hartley believe இட்னா என்னால் நம்ப முடியல அப்படின்னு அர்த்தம். அதை பத்தி உறுதியா என்னால் சொல்ல முடியல. இது நாம இங்கிலீஷ்ல "I am uncertain about this, I am uncertain about this" அப்படின்னு சொல்லலாம். இதை செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை நாம இங்கிலீஷ்ல "I am in two minds whether to do it or not, I am in two minds whether to do it or not" அப்படின்னு சொல்லலாம். என்னால் அதை ஏற்றுக்க முடியல. இதை நாம இங்கிலீஷில் "I could not accept that, I could not accept that" அப்படின்னு சொல்லலாம். நான் அவனை அவன் தலையெழுத்துக்கே விட்டுட்டேன். இதை நாம இங்கிலீஷில் "I left him to his fate, I left him to his fate" அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நாள் நாம் அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.